Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஸ்வராஜில் 735 FE model வண்டிங்க. மாடல் 2024 ஏப்ரலுங்க. 70 மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான். சைடு கீர் ஆப்ஷனோட வந்து வருங்க. புதிய டாப் பம்பர் மற்றும் பெட்டுக்கு வந்து போட்டிருக்காங்க. கூடவே ஒரு புதிய ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. அது கூடவே ஒரு 9 கொத்து கலப்பைங்க, கூடவே ஒரு 5 கொத்து கலப்பை மற்றும் புதிய ரொட்டவேட்டர் மற்றும் பல்வரைசர் இதெல்லாம் செட்டாக வந்து கொடுத்துறாங்க. செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 11,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 11,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. எல்லாமே இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜ் டிராக்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.